அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம 96வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. எப்பவுமே நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுப்போம், அதுக்கான ஆன்சர் இப்போ கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வீடியோக்குள்ளேயே போவோம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெஸ்ட் குரூப்பான லிங்க்லாம் இருக்குது, டெலிகிராம் லிங்க், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணி வச்சுங்க, நம்ம வீடியோவில் வந்து ஃபைல்ஸ்லாம் வந்து அதை ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்ட அந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இமானுவேல் சேகரன் எந்த நாட்டின் அதிபர்? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ நடந்து முடிஞ்ச அந்த குடியரசு தின விழாவோட அந்த சிறப்பு நிகழ்ச்சியில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இமானுவேல் சேகரன் அப்படின்றவர் தான் வந்து கலந்து இருந்தார். ஓகேங்களா? அவர் எந்த நாட்டோட அதிபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்டோட அதிபருங்க? பிரான்ஸ் நாட்டின் அதிபர். ஓகேங்களா? ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பிரான்ஸ் நாட்டோட அதிபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமானுவேல் சேகரன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். ஸோ இன்னைக்கான வீடியோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? தவறானது எது? ஸோ நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பொறுத்தவரை சயின்ஸ் தான் பார்க்குறோம். சயின்ஸில் கெமிஸ்ட்ரி பார்த்துட்டு இருக்கோம், கெமிஸ்ட்ரியில் உலோகவியல் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கார்பனோட அளவை பொறுத்து வந்து எப்படி வந்து அது இது பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நங்கூரம் வந்து பார்த்தீங்கன்னா தேனிரும்பு. நங்கூரம் வந்து என்னதுங்க? தேனிரும்பு. மின்கடத்து கம்பிகள் எஃகு, ரேடியேட்டர் வார்ப்பிரும்பு, சிலைகள் அழைப்பு மானிகள் பித்தளை. ஓகேங்களா? சரி, எது தவறாக இருக்குது? நிறைய நீங்கள் எப்போ கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டிங்க. டி தான் இங்கே தவறாக இருக்குது, மீதெல்லாம் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ தேனிரும்பு 0.2% விட கார்பன் அளவு குறைவாக இருந்தால் நம்ம தேனிரும்புன்னு சொன்னோம். ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா மின்காந்தம் நங்கூரெல்லாம் செய்ய பயன்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து 0.25லேருந்து 2 வரல இருந்தால் நம்ம என்னன்னு சொல்லியிருந்தோம், எஃகிரும்புன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மின்கடத்து கம்பிகள். ஸோ மின்கடத்து கம்பிகள் செய்ய வந்து என்ன பண்ணுதுங்க, பயன்படுது. கரெக்டு தாங்க. டிவி கோபுரம் மின்கடத்து கம்பிகள்லாம் செய்ய பயன்படுதுங்க. அடுத்து ரேடியேட்டர் வார்ப்பிரம்பு. ஆமாங்க, 2%லேருந்து 4-5% வரல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வார்ப்பிரம்புன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் மற்றும் ரேடியேட்டர், சாக்கடை குழாய் மூடிகள், வேலிகள்லாம் செய்ய வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அங்கே பாருங்கள், சிலைகள் மற்றும் அழைப்பு மானிகள் செய்ய பயன்படுவது பித்தளை அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா எது வரும் அப்படின்னா வெண்கலம். ஸோ இங்கே என்ன வந்திருக்கணும், வெண்கலம்னு வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா வெண்கலம் காப்பரும் டின்னும் கலந்த கலவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வெண்கலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவைகள் தான் சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மானிகள் செய்ய பயன்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ காப்பரும் டின்னும் சேர்ந்த கலவை தான் வெண்கலம். ஓகேங்களா? அதுதான் சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மானிகள் செய்ய பயன்படுது. ஓகேங்களா? அப்போ பித்தளை அப்படின்றது தவறு. ஏன்னா பித்தளை அப்படின்றது காப்பரும் ஜிங்கும் கலந்த கலவை தான் பித்தளை. ஸோ காப்பரும் ஜிங்கும் கலந்த கலவை தான் பித்தளை. இது வந்து பார்த்தீங்கன்னா பதக்கங்கள் செய்யத்துக்கும் அலங்கார பொருட்கள் செய்யத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டி. ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது second question current affairs. Current அஃபேர்ஸை பொறுத்தவரையிலும் NGC 4151 என்பது ஒரு, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், தற்போது NGC 4151 என்பது ஒரு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட்டில் இருக்கவங்க அது கரெக்டாக ஆன்சர் கெஸ் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் தெரியலனாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுழல் விண்மீன். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். NGC 4151 அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுழல் விண்மீன். ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேருந்து 43 மில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் வந்து காணப்படக்கூடிய ஒரு விண்மீன் தான் அந்த விண்மீன்ங்க. ஓகேங்களா? இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு துகள், ஸோ இரும்பு துகளோட அந்த எச்சங்கள் வந்து காணப்படுது, விண்மீனோட இரும்பு துகள் எச்சங்கள் காணப்படுது அப்படின்றத அமெரிக்காவான நாசாவும் ஜப்பானோட அந்த ஜக்ஸா அப்படின்ற ரெண்டு ஆய்வு நிறுவனங்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த நடு மையத்தில் இருக்கக்கூடிய அந்த கருவட்டம் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட பல மடங்கு பெருசாக இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது NGC 4151 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சுழல் விண்மீன் அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அது வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபி பாருங்கள், தென்மேற்கு பருவக்காற்று கூற்று சார்ந்த கூற்றுகளை கவனி. தென்மேற்கு பருவக்காற்று கூற்று 1 பாருங்கள், இது இந்தியாவின் 75% மழைப்பொழிவை இது கொடுக்கிறது. கூற்று 2, ஆரவழி மலைத்தொடரால் ராஜஸ்தான் மழை பொழிவதில்லை. கூற்று 3, காசி, காரோ, ஜெயந்தியா ஆகிய குன்றுகளால் தடுக்கப்பட்டு மிசோராமில் உள்ள மௌசின்ராம் மிக கனமழையை தருகிறது. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு, கெஸ் பண்ணுங்க. ஸோ ஜியாகிரஃபி தெளிவாக படிச்சுக்கிறவங்க இதுக்கான கரெக்டான ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 சரி, ஏ தாங்க. ஓகேங்களா? ஏன்பா மூணாவது தவறு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவோட 75% மழைப்பொழிவு இது கொடுக்குது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட 75% மழைப்பொழிவு தென்மேற்கு பருவக்காற்றால் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆரவழி மலைத்தொடரும், ஏன்னா ஆரவழி மலைத்தொடரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று வீசக்கூடிய அதே திசையில் வந்து, ஓகேங்களா, அதுக்கு இணையாகவே வந்து இந்த ஆரவழி மலைத்தொடர் இருக்கிறதுனால இந்த ராஜஸ்தானுக்கு என்ன பண்ண முடியலைங்க, மழை வந்து போக முடியல. இந்த வட இந்தியாவோட மேற்கு பகுதியிலும் ராஜஸ்தான் பகுதியிலும் வந்து இந்த மழை வந்து மழைப்பொழிவு தரத்தில் இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? காசி, காரோ, ஜெயந்தியா இந்த குன்றுகள்லாம் தடுக்கப்பட்டு மௌசின்ராமில் அதிகமான கனமழையை கொடுக்குது, கரெக்டு தான். ஆனால் மௌசின்ராம் அப்படின்றது மிசோரமில் இல்லைங்க, மேகாலயா. ஓகேங்களா? ஸோ மேகாலயாவில் தான் மௌசின்ராம் இருக்குது. சரிங்களா? அப்போ ஞாபகம் வச்சுங்க, மேகாலயாவில் உள்ள மௌசின்ராமில் தான் அதிக கனமழையை கொடுக்குது, மிசோரம் அப்படின்றது வந்து தவறு. அதனால் மூணாவது கூற்று தவறுன்றதுனால 1 2 தான் சரி. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது ரொம்ப முக்கியங்க. தில்லி சுல்தானியின் சரியான ஆட்சி வரிசையை தேர்ந்தெடு. ஓகேங்களா? சரியான ஆட்சி வரிசையை தேர்ந்தெடு. பாருங்கள், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நான் வாசித்தா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், அதனால் நான் வாசிக்கலை. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த டெல்லி சுல்தானி அரச வம்சம் வந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு, எந்தெந்த அரச வம்சங்கள் இருக்குன்றதை நீங்கள் என்ன பண்ணலாம், பார்த்துட்டு நீங்கள் வந்து கெஸ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பர். இந்நேரம் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? சூப்பருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அடிமை வம்சம் தாங்க வரும். ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன ஆரம்பிச்சிருக்கோம்? அந்த அடிமை வம்சம் தான் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ அடிமை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சம் வரும். அதுக்கப்புறம் ஜலாலுதீன் கில்ஜி தான் என்ன பண்ணியிருப்பார், வந்திருப்பார். கில்ஜி வம்சம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்சம் வரும். ஓகேங்களா? ஸோ துக்ளக் வம்சம் வரும். முகமது பின் துக்ளக் வந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சையது வம்சம் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சையது, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோடி வம்சம் வரும். ஓகேங்களா? அப்போ இது எங்கே ஆர்டர், எந்த ஆர்டரில் கரெக்டாக இருக்குது பாருங்கள், பியில் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அப்போ அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி. ஓகேங்களா? ஸோ அப்போ இது நீங்கள் அப்படியே ஒரு நான் எப்படி ஞாபகம் வச்சுட்ருக்கேன் அப்படின்னா அடிமையாக இருந்த கில். ஓகேங்களா? ஸோ அடிமையாக இருந்த கில் அப்படின்ற மாதிரி இப்போ கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, சுப்மன் கில், அவர் கூட ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடிமையாக இருந்த சுப்மன் கில் என்ன பண்ணாரானா தூக்கி செயினை போட்டார் லேடி மேலே அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தூக்கி செயினை போட்டார் லேடி மேலே அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ அடிமையாக இருந்த கில்ஜி, அப்போ அடிமையாக இருந்த கில் அடிமை எனும் கில்ஜி வம்சம். அப்புறம் தூக்கி போட்டாருன்னா துக்ளக் வம்சம். எதை? செயினுன்னு சொன்னேன். அப்போ சையது வம்சம் யார் மேலே? லேடி மேலேன்னு சொன்னால் அப்போ லோடி வம்சம். ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகாதுங்க, மறக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன வேறு என்ன ஷார்ட்கட் இருந்தாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். நான் இதை தான் வந்து ஞாபகமாக வச்சுட்ருக்கேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின், பொருந்தாயினை எது? ஸோ நம்ம ஐந்தாவது கொஸ்டினை பொறுத்தவரை நம்ம பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில் நம்ம பார்த்துனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அடிப்படை உரிமைகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம ஏற்கனவே சுதந்திர உரிமைகள் பார்த்து முடிச்சோம். இப்போ சுரண்டலுக்கு எதிரான உரிமையும் கல்விசாரா உரிமையும். ஏன்னா 23 24 வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். பிரிவு 29 30 வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கலாச்சார உரிமையை குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதில் பொருந்தாது எது? நேரம் நீங்கள் பார்த்துட்டு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பிரிவு 23 கொத்தடிமை முறை தடுத்தல். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஸோ பிரிவு 23 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொத்தடிமை முறையை தடுக்கக்கூடியதாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 23. பிரிவு 24 குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். பிரிவு 24 வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பிரிவு 29 சிறுபான்மையினரின் மொழி கலாச்சார பாதுகாப்பு. ஆமாங்க. ஸோ பிரிவு 29 வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட அந்த மொழி கலாச்சார பாதுகாப்பை வந்து என்ன பண்ணுறாங்க, ஏற்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ பிரிவு 30 அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகுதல். இதுதாங்க தவறு. ஓகேங்களா? அப்போ டி தான் எங்கள் ஆன்சர். ஏங்க? ஏன்னா இதுதான் என்னதுங்க பிரிவு 32, இதுதான் இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் டாக்டர் BR Ambedkar வந்து சொல்லியிருப்பார். இதுதான் அடிப்படை உரிமை ஒருத்தருக்கு வந்து பாதிக்கப்படுறப்ப அவர் என்ன பண்ணலாம், நேரடியாக வந்து நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்றத வந்து 32வது விதி. அப்போ பிரிவு 30 என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் அவங்களுக்காக என்ன பண்ணலாம், சில கல்வி நிறுவனங்களை நிறுவி அவங்களால் வந்து நிர்வகிக்கக்கூடிய உரிமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 30. ஓகேங்களா? அப்போ இங்கே 32 தான் வந்து இந்த அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது. அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குங்க. 23 கொத்தடிமை, 24 தொழிலாளர் குழந்தை தொழிலாளர் முறை.
சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம், மற்றதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ குழந்தை தொழிலாளர், அப்போ குழந்தை தொழிலாளரை 24 மணி நேரம் வேலை வாங்குவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ குழந்தை தொழிலாளராக ஒருத்தர் கடைக்கு வேலைக்கு போயிட்டு என்ன பண்ணுவார், 24 மணி நேரம் வேலை வாங்குவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ 24 குழந்தை தொழிலாளரை குறிக்கக்கூடியது. அதை விட 1 மணி நேரம் கம்மியாக வேலை வாங்குவாங்க கொத்தடிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ 23 கொத்தடிமை. ஸோ இதை ரெண்டு நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ 29 30 இது ரெண்டே ரெண்டு இருந்தாலும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மொழி கலாச்சாரம் வந்து 29, 30 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தி அதை நிர்வகிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது யூனிட் 6னாலே நம்மளுக்கு தெரியும் எக்கனாமிக்ஸ். தமிழ்நாட்டு உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது எது? ஓகேங்களா? தமிழ்நாடு உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிப்பது எது? வேளாண்மை, தொழில்துறை, சுரங்கம், பணிகள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பணிகள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது எப்படியும் சொல்லலாம்னா மூன்றாம் நிலை பணிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நம்ம என்ன பண்ணுவோம், தொழில்களை மூணாக பிரிச்சிருப்போம் இல்லையா? முதல் நிலை தொழில்கள், இரண்டாம் நிலை தொழில்கள், மூன்றாம் நிலை தொழில்கள்னு. ஸோ முதல்நிலை தொழில்கள் வேளாண்மை, சுரங்கம் எல்லாமே முதல்நிலை தொழில்களில் வந்துடும். தொழில்துறை எல்லாமே இரண்டாம் நிலை தொழில்களில் வந்துடும். இந்த பணிகள் ஓகேங்களா? ஸோ வங்கி, போக்குவரத்து இதெல்லாம் மூன்றாம் நிலை தொழில்களில் வந்துடும். இந்த மூன்றாம் நிலை தொழில்களான இந்த பணிகள் தான் வந்து உள்நாட்டு உற்பத்தியில் அதிக பங்கு வகிக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஐஎன்எம் பொறுத்தவரை பகத்சிங் சார்ந்த தகவல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட சிறை மற்றும் நாள். ஸோ எந்த சிறையில் அவங்க தூக்கிலிடப்பட்டாங்க, எந்த நாள் சிறையில் இடப்பட்டாங்க? ஸோ ரெண்டு கேள்வி நான் என்ன பண்ணுறேன், ஒரே கேள்வியாக மாற்றிருக்கேன், வரது இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? லாகூர் சிறை 1931 மார்ச் 23ங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ லாகூர் சிறை 1931 மார்ச் 23. ஓகேங்களா? அப்போது லாகூர் சிறையில் தான் வந்து அவர் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஏன்னா லாகூர் சதி வழக்கு. ஸோ அவர் குண்டு வீசின வழக்கை கூட பெண்டிங்கில் வச்சுட்டு இந்த லாகூர் சதி வழக்கை வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க, அவருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருப்பாங்க. எப்போ? 1930 அக்டோபர் 7, 1930 அக்டோபர் 7 அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் இவங்க 3 பேருக்கும். ஆனால் எப்போ அவங்கள தூக்கில் போடுவாங்கடானா 1931 மார்ச் 23 லாகூர் சிறையில் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து தூக்கில் போடுவாங்க. ஸோ தூக்கில் போடும்போது கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, புரட்சி ஓங்குக புரட்சி ஓங்குகன்னு கத்தின்னு தான் வந்து சாவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர தாகம் கொண்ட அந்த 3 பேர் தான் அவங்க, பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். ஓகேங்களா? 1930 அக்டோபர் 7 அன்னைக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படுது. மார்ச் 23 1931 லாகூர் சிறையில் தூக்கிலிடுறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம இப்போ பார்க்க போகிறது ராமாயணம், கம்பராமாயணம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணம் பார்க்கலாம் பாருங்கள்.
கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராம அவதாரம். 6 காண்டம், 118 படலங்கள், 10,589 பாடல்களை கொண்டது. 7வது காண்டம் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. சூப்பர். ஸோ தமிழ் நல்லா படித்தவங்க நேரம் டக்குன்னு ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டிங்க. அனைத்துமே சரிதாங்க. ஏன்னா கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு அவர் இட்ட பெயர் வந்து ராம அவதாரம், கரெக்டு தாங்க. ஏன்னா அவர் வால்மீகியோட அந்த நூலை தழுவி தான் அவர் எழுதியிருப்பார். 6 காண்டம், 118 படலம், 10,589 பாடல்களை கொண்டது, கரெக்டு தாங்க. இதனோட 7வது காண்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டிருக்கும். சரி, அவர் கம்பராமாயணத்தில் 6 காண்டம் தான் இருக்கும். ஓகேங்களா? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் சொல்லிட்டு 6 காண்டங்கள் தான் இருக்கும். 7வது காண்டத்தை வந்து எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? நம்ம ஒட்டக்கூத்தர் தான் வந்து எழுதியிருப்பார். அடுத்து 9வது கொஸ்டின் பாருங்க, யூனிட் 9. தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்குடன் தொடர்பற்றது எது? தமிழ்நாட்டோட ஜவுளி பள்ளத்தாக்குடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது ஜவுளி பள்ளத்தாக்கோட தொடர்பில்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க? கரூர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருப்பூராக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நெசவு தொழிலில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இடங்கள் இது மூணுமே. ஆனால் தான் இது மூணு என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இது மூணுத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் கரூர் என்னன்னு சொல்லுவாங்கடா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ நெசவு தலைநகரம் அப்படின்னா கரூர், தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகள். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ். ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நம்ம தனி வட்டி தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு தொகை தனி வட்டியில் 20 வருடங்களில் 2 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதம் காண்க. ஓகேங்களா? ஒரு தொகை தனி வட்டியில் 20 வருடங்களில் 2 மடங்காகிறதெனில் வட்டி வீதம் காண்க. பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன போல் தான் உங்களுக்கு நம்மளுக்கு வட்டி வீதம் கண்டுபிடிக்க சொன்னாலும் சரி, இல்லை வட்டி வீதம் கொடுத்துட்டு எத்தனை மடங்கு எத்தனை ஆண்டுகள் எத்தனை மடங்கு ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்க சொன்னாலும் சரிங்க, நம்மளுக்கு எப்பயுமே சொல்கிற ஒரே ஃபார்ம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்கே வட்டி வீதம் கேட்டதுனால R equal to எத்தனை மடங்கோ மடங்கு -1 by n into 100. இதுதாங்க அந்த ஃபார்முலா. நீங்கள் இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எத்தனை மடங்குன்னு சொல்லியிருக்காங்க? 2 மடங்கு. அப்போ 2 - 1. எத்தனை வருடங்கள்? 20 வருடங்கள். அப்போ இன்ட்டு 100ங்க. ஓகேங்களா? ஸோ 2ல் 1 போச்சுன்னா 1 தான் வரும். அப்போ நம்ம 20 என்ன பண்ணுவோம்? அடிச்சோன்னா ஐ 20 100, 1 இன்ட்டு 5 5. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 5% தாங்க. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 5% தான். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னங்க? ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். சப்போஸ் உங்களுக்கு பாருங்கள், சப்போஸ் இங்கே வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, 5% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 2 மடங்காக மாறும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு என் தான் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன இங்கே வச்சுங்க, அதே தான். ஓகேங்களா? ஸோ வட்டி வீதம் -1 பை 20 இன்ட்டு 100ங்க.
சரி, இன் 5 வரணும். ஏன்னா நம்ம 6 இங்கே எடுத்துன்னு வந்துடுவோம். ஓகேங்களா? ஏன்னா ஃபார்முலா வந்து பாருங்கள், எதை கேட்குறாங்களோ அதை இங்கே எடுத்துன்னு போயிட்டு, ஓகேங்களா? ஸோ அப்போ எது நம்மளுக்கு எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்களா? ஸோ மடங்கு பவர் மைனஸ் ஆர் இன்ட்டு 100. ஓகேங்களா? நம்மளுக்கு ஆர் தெரியுன்றதால நம்ம ஆர் இங்கே எடுத்துக்கிறோம். அப்போ 1 பை ஆரோட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, 5 நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, இன்ட்டு 100ங்க. நீங்கள் அடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 20 வரும். அப்போ என்னோட அளவு 20. அப்போ 20 வருடங்களில் 2 மடங்கு ஆகும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நம்மளுக்கு என் கேட்டாங்கன்னா ஆர் இங்கே கொண்டு வந்துட போகிறோம், ஆர் கேட்டாங்கன்னா என் இங்கே கொண்டு வந்துட போகிறோம். அவ்வளோதாங்க. இங்கே மடங்கு பவர் -1 அப்படின்றது கான்ஸ்டன்ட், அது ரொம்ப முக்கியம். இங்கே சப்போஸ் 3 மடங்குன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம 3 மைனஸ் 1ன்னு போடணும். 4 மடங்குன்னு கொடுத்துருந்தாங்கன்னா 4 மடங்கு மைனஸ் 1ன்னு போட்டணும். ஸோ இது நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் டக்குன்னு ஆன்சர் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க? இந்த வீடியோக்கான கேள்வி, இந்தியா தற்போது 10 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்துள்ள சபாஹர் துறைமுகம் எங்குள்ளது? பாருங்க, இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு துறைமுகத்தை வந்து 10 ஆண்டுகளுக்கு வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நம்மளோட அரசியல் ராஜதந்திரத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான மூவ் இது. ஓகேங்களா? அதனால் இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. இந்தியா தற்போது 10 ஆண்டுகளுக்கு குத்தகை எடுத்துள்ள சபாகர் துறைமுகம் எங்குள்ளது? இதாங்க உங்களுக்கான கேள்வி. So Ilangai, Iran, Iraq, Bangladesh. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபஸ்ட்டு இதை நான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதில் நல்லா படிங்க, நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள்.